எதிர்வரும் வர்ற 24 மணித்தியாலத்துக்குள்ள மேற்கு வடமேற்கு தவிர்க்க வேண்டுமாம். மீனவர்களை வந்து கடலுக்கு போகலாம் என்று ஆல்ரெடி சொல்லியிருந்தவ. அது முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் கடுமையான காற்று வீசக்கூடும் என்றும் சொல்லியிருக்கணும். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இந்த டைமில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்த புயல் வந்து திரும்பி வந்துடுச்சு. அதாவது வந்து 24 மணித்தியாலத்துக்குள்ளே வந்து என்ன நடக்க போகுது, ஸோ மக்களை எல்லாரும் அவதானமாக இருங்கோ. நான் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து எதிர்வரும் வர்ற 24 மணித்தியாலத்துக்குள்ள மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரப்போதாம். அதாவது வந்து அந்த வடக்கு கரையை அண்மித்து, அதாவது வந்து இலங்கையின் வடக்கு அண்மித்து தமிழகத்துக்குத்தான் இந்த புயல் வந்து போதாம். ഇതിൻ്റെ காரணமாக வந்து இன்றிலிருந்து புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்திற்கு தான் அப்பாற்பட்ட, அதாவது காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளுக்கு செல்வதனை மீனவர்கள் தவிர்க்க வேண்டுமாம். மீனவர்களை வந்து கடலுக்கு போகலாம் என்று ஆல்ரெடி சொல்லியிருந்தவ. இதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பூடாக காலி வரையான கடற்பரப்புகளில் மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் கடுமையான காற்று வீசக்கூடும் என்றும் சொல்லியிருக்கணும். அதோட திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம், கொழும்பு மற்றும் காலி வரையான கடற்பரப்பு, அதாவது கடல் பரப்புல தான் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் இந்த வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கு. இதேபோல வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு மாகாணத்தில் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடும்னு சொல்லி வானிலை ஆய்வு மண்டலம் சொல்லியிருக்குது. மக்களே அவதானமாக இருங்கோ. என்னன்னு சொன்னால், ஏற்கனவே இப்போ ஒரு கிழமைக்கு முன்னுக்கு தான் இந்த சூறாவளியும் மழையும் வந்திருந்தது. திருப்பவும் 24 மணித்தியாலத்துக்குள்ள கடுமையான இந்த சூறாவளியும் இந்த மழையும் இலங்கையை தாக்க போகுதுன்னு சொல்லி எதிர்வு கூறியிருக்கணும். அது என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடல்ல வந்து இந்த தாளமுகம் வடக்கு கரையை அண்டித்தான் தமிழக பக்கம் போதாம். தமிழகத்திலையும் பெரிய அளவில் பாரிய சூறாவளி ஒன்று இடம்பெற போது அந்த தமிழகத்துக்கு போற அந்த தாளமுக்கம் இலங்கையின் கரையோர பகுதியால் தான் கடந்து போகுதாம். அந்த தாக்கம் தான் இலங்கையில மிகவும் ஒரு பெரிய ஒரு சூறாவளியும் மழை வீழ்ச்சியும் இடம்பெறப்போகுதுன்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கு. மக்களே, மிகவும் பாதுகாப்பாக இருங்கோ.